அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகளில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்தால் இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் குருவுடன் ராகு இணைந்திருக்க தான் என்ற எண்ணம் கொண்டவர்கள், அவங்க சொல்கிறதான் சரின்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்போ இவர்களுடைய எண்ணங்கள் வார்த்தைகளால் உறவு முறைகளில் சிக்கல் ஏற்படும், திடீர் வளர்ச்சி உண்டு. சில தவறான முடிவுகளால் நஷ்டங்களை தானே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நபராகவும் இருப்பார். ரிஷபராசியில் குரு பகவானுடன் ராகு பகவான் இருக்க பணவிரயம், ஏற்ற இறக்கங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், ரகசிய வருமானங்கள், செல்வச் செழிப்புகள், வாழ்க்கை துணையால் மறைமுக யோகங்கள் இப்படி நிறைய ஏற்படும். மிதுன ராசியில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருக்க மிகுந்த புத்திசாலி, எழுத்து திறமை மிக்கவர்கள், பல துறைகளில் ஜெயிக்கக்கூடியவர்கள். வணிக ரீதியாக பார்த்தால் திடீர் வெற்றியும் திடீர் நஷ்டத்தையும் இவர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அடிக்கடி ஏற்படும். கடகராசியில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருக்க குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அப்போ யாருக்கு இந்த ஜாதகத்தில் குரு ராகு இருக்கோ அவர்கள் விட்டு கொடுத்துவது மிகவும் நல்லது. சிம்மத்தில் குரு ராகு இணைந்திருக்க இவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகமாகவே இருக்கும். அடிக்கடி தொழில் மாற்றம், வார்த்தைகளில் மாற்றம். அப்போ இவங்க பேசக்குள்ள வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பேசுவது மிகவும் நல்லது. கன்னிராசியில் குரு பகவான் ராகு பகவானிடம் இணைந்திருக்க இவர்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் மருத்துவத்துறை சார்ந்த துறைகளில் வேலை செய்தல், தடையில்லாத முன்னேற்றம் என்பது இவர்களுக்கு நிச்சயமாகவே உண்டு மருத்துவத்துறையில். துலாம் ராசியில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருந்தால் அடிக்கடி புதிய யோசனைகள், புதிய உத்திகள் இவைகள் தோன்றும். ஆனால் இவர்களால் நடைமுறைப்படுத்துவது என்பது கட்டாயம் முடியாது. விருச்சக ராசியில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருக்க ரகசியம், மறைமுகம் பல வகைகளில் இவர்களுக்கு பணவரவு என்பது நிச்சயம். தனுசு ராசியில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருக்க குரு பகவானுடைய சொந்த ராசி பெரிய அளவு பாதிப்பு கொடுக்கலைனாலும் குருவின் வழிபாடு, குருவின் அருளும் திருவருளும் இவர்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். மகர ராசியில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருக்க பண வரவுகளில் தடைகள் ஏற்படும். திடீர் திடீர் நஷ்டங்கள், திடீரென்று கஷ்டங்கள் நிச்சயமாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். கும்பத்தில் குரு பகவான் ராகு பகவான் இணைந்திருக்க ஆன்மீக நாட்டம் அதிகம். ஆன்மீக விஷயத்தில் தேடுதலுக்காக இவர்கள் அலைச்சல்களை அதிகம் ஏற்படுத்தி கொண்டு இவர்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் திடீர் வாழ்க்கையில் தொய்வுகளையும் நிச்சயமாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். மீன ராசியில் குரு பகவான் ராகு பகவான் இணைந்திருக்க மன அமைதி குறைவு, ஆழ்ந்த சிந்தனைகள் அதிகம் உடையவர்கள். அப்போ இவர்கள் ஒரு காரியம் செய்யறதா இருந்தால் பல முறை யோசித்து, ஒன்றுக்கு பல முறைங்கிறது 10 முறைங்கிறது 100 முறை கூட யோசித்து இவர்கள் எடுக்கும் முடிவு இவர்களுக்கு சாதகமாக பாதகமாக என்பதை இவர்களே தீர்மானித்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.